ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் பாண்டியநல்லூர் கூட்டுசாலை பகுதியில் இந்திய இயன்முறை மருத்துவர் சங்கம் சார்பில் வரும் செப்டம்பர் எட்டாம் தேதி இயன்முறை மருத்துவர் தின விழா கொண்டாடப்பட உள்ளதால் அதற்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு மருத்துவர் சுதாகர் தலைமை தாங்கினார். ஒருங்கிணைப்பாளர் சீனிவாசன், லட்சுமி, பிரதீப், மாநில பொருளாளர் அமிர்தீப், சர்ச்சில் ஆகியோர் முன்னிலை வகிக்கின்றனர். கூட்டத்தில் இயன்முறை மருத்துவர் தினத்தை சிறப்பாக கொண்டாடுவது, இயன்முறை மருத்துவர்களுக்கு என்று மத்திய அரசு தனி ஒரு கவுன்சில் அமைக்க வேண்டும், இயன்முறை மருத்துவர் சங்கத்தில் அதிக உறுப்பினர்கள் சேர்ப்பது, சோளிங்கர், அரக்கோணம், திருத்தணி பகுதியில் பத்தாம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளை பாராட்டி கௌரவப்படுத்துதல், ஊக்கப்பரிசு வழங்குதல் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அப்பொழுது மருத்துவர்கள் சுரேஷ் பாபு, யுவராஜ், சுந்தரவேல், தரணி பிரபு, புவனேஸ்வரி, பியூலா பிரபு, ஜெயவானன் மற்றும் சோளிங்கர், அரக்கோணம், திருத்தணி, ஆர்கேபேட்டை பள்ளி, கவளத்தூர்பேட்டை ஆகிய பகுதிகளில் இருந்து இயன்முறை மருத்துவர்கள் பலர் உடனிருந்தனர். கூட்ட முடிவில் மருத்துவர் தண்டபாணி நன்றி உரை கூறினார்.